ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி திருநள்ளாறில் சனி பயிற்சி ஆகிறார். எல்லாருமே கேட்குறாங்க, எனக்கு லாட்டரி சீட்டு விழுமா சார், எனக்கு லாட்டரி சீட்டு விழுமா சார். கோச்சார சனி பயிற்சினால யாரெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைய காத்திருக்கிறார்கள்? Number one. Number two, அப்படி என்ன சார் வாய்ப்புகளை தருவார் அப்படின்னு கேட்டால், எதிர்பாராத வெற்றிகள். கல்வியை முடிச்சிட்டு வேலை இல்லாமல் இருக்கேன் சார் அப்படிங்கிற, எப்போ சார் சொந்த வீடு கட்டுவேன், எப்போ சார் சொந்த வீடு கட்டுவேன்னு எல்லாருமே கேட்குறாங்க. அதன் பிறகு அரசியல் யோகம்னு ஒன்று இருக்குது. வழக்கில் இருப்பவன் வழக்கு தீர்ந்துடும், கடனில் இருப்பவனுக்கு கடன் தீரும். எதிர்பாராத வழக்கு தீர்ந்து மிகப்பெரிய சொத்து கைக்கு கிடைக்கலாம். மாதிரி எல்லாமும் நன்மையாகவே நடந்தே தீரும் இந்த நான்கு ராசி நேயர்களுக்கும். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிய புத்தாண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துவங்கிவிட்டது. எல்லோரும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கக்கூடாதா என்று. எல்லோர் வாழ்விலும் அது நிஜமாகட்டும், எல்லோரும் நலம் பெற வேண்டும். அன்னை பராசக்தியிடம் வேண்டிக் கொள்கின்றேன். சிந்தனை என்பது வேறு, வாழ்க்கை நடைமுறை என்பது வேறு. சிந்தனை என்பது வந்து அனைவருக்கும் பொதுவான சொத்து. வாழ்க்கை நடைமுறை என்பது தனிப்பட்ட சொத்து. தனிப்பட்ட சொத்துன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஜாதக கட்டம்னு சொல்லக்கூடிய நம்முடைய தலைவிதி சரியாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம். இந்த தலைவிதி சரியாக இருக்கணும் அல்லது இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத எப்படி போய் தெரிஞ்சுக்கிறதுனா, நம்ம முழு ஜாதகத்தை நம்ம பார்த்துடணும். இருப்பினும் இந்த பதிவு பொதுவான ஒரு கருத்தாக இந்த பதிவை உங்களோட சொல்ல போகிறேன். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகப்பெரிய கிரகமாகிய சனி ஈஸ்வர பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி திருநள்ளாறில் சனி பயிற்சி ஆகிறார். இந்த சனி பயிற்சினால கோச்சார சனி பயிற்சி என்று பொருள். கோச்சார சனி பயிற்சினால யாரெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைய காத்திருக்கிறார்கள் அப்படி என்றால், நம்பர் ஒன் ரிஷபராசி நேயர்கள்.
நம்பர் டூ கடகராசி நேயர்கள். நம்பர் த்ரீ துலாம் ராசி நேயர்கள். நம்பர் ஃபோர் மகர ராசி நேயர்கள். அப்போ மற்ற ராசிகளெல்லாம் வெற்றி பெற மாட்டாங்களா, இவங்க தான் வெற்றி பெறுவாங்களான்னு ஒரு கேள்வி வரும். அது தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணலாம். மற்ற எட்டு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்வேன். முதலில் வெற்றி பெற இருக்கின்ற நான்கு ராசி நேயர்கள், ஒன்று ரிஷபம், இன்னொன்று கடகம், இன்னொன்று துலாம், இன்னொன்று மகரம். ஏன் இதை சிறப்பாக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், சனி பகவான் வந்து மூணு ஆறு பதினோராம் இடம் என்பது சிறந்த இடம். ரிஷபராசி நேயர்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வருவார். மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது குரு பகவான் வீட்டிற்கு வரார், குருவால் பார்க்கப்படுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு. இருப்பினும் குரு வீட்டிற்கு சனி பகவான் வர இருக்கிறார். பணம் நிறைய தரணும் அப்படின்னா குரு வீட்டில் இருந்து சனி பகவான் இருந்தால் தான் பணத்தை எடுத்து கொடுக்க முடியும். பணக்காரர்கள் ரெண்டு பேர் தானே, ஒன்று குரு பகவான், இன்னொன்று சுக்கிர பகவான். அப்போ குரு பகவான் வீட்டிற்கு பதினோராம் இடமாக இருக்கக்கூடிய இடம் பதினோராம் இடம். பதினோராம் இடத்துக்கு வரார் குரு பகவான் ரிஷபராசி நேயர்களுக்கு. அவரவர்கள் வாங்கி வந்த வரத்திற்கு ஏற்றவாறு சாதகமான தசாபுத்தி நடந்தால் மிகப்பெரிய வெற்றியை சனி பகவான் வாரி வழங்கி விடுவார். அடுத்ததாக கடகராசி நேயர், அஷ்டம சனி மிகப்பெரிய ஒரு கொடூரமான காலமாக அமைந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி வரை அஷ்டம சனி சந்திக்க இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு நாட்கள் இருப்பதற்கு முன்னாடியே இதை நான் சொல்கிறேன்னு நினச்சி தவறாக நினச்சிக்க வேண்டாம். வருவதற்கு முன்னாடி மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம், வருவதற்கு முன்னாடி பாதுகாப்பாகவும் இருக்கலாம். ஆகவே கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க இருக்கிறார்கள். தோல்வி அடைந்தவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வாரி வழங்குவார். மிகப்பெரிய ஆபத்துக்களை சந்தித்தவர்கள் கடகராசி நேயர்கள். அவர்கள் வந்து இரண்டாம் இடத்தில் இருக்கிறார்கள். துலாம் ராசி நேயருக்கு மூணு ஆறு பதினொன்று முதல்ல சொன்ன மாதிரி ஆறாம் இடத்திற்கு துலாம் ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் குரு வீட்டுக்கு பயிற்சி ஆவார். அது புதையல் யோகமாக கூட இருக்கலாம். ஆறாம் இடம் என்பது எதிர்பாராத வெற்றியை வாரி வழங்கக்கூடிய இடம் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் தான். அதுக்கு தான் விபரீத ராஜயோகம் என்று பொருள். ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். அது துலாம் ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வாரி வழங்குவார்.
மகர ராசி நேயர்கள் சொல்லவே வேண்டாம். தன் பிள்ளையாக இருந்தாலும் எனது பார்வையில் உள்ள மகர ராசி நேயர்கள் மிகப்பெரிய கஷ்டத்தை அடைந்த மனிதர்களை நான் சந்தித்திருக்கிறேன். இன்று காலை கூட காலில் அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி என்கிட்ட கேட்க வந்தாங்க. சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆனதுக்கு பிறகு ஆப்ரேஷனை முடிவு செஞ்சுக்கலாம், அதனால் நீங்கள் இப்போ செய்ய வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அப்போது மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனின்னு இருந்த கிட்டத்தட்ட எட்டே கால் ஆண்டுகள் அவர்கிட்ட இருந்தார். அவர் பயிற்சியாகி விடுதலை அளிக்கிறார். மகர ராசி நேயர்கள் ஏழரை சனி பகவான்கிட்டருந்து விடுதலை அடைஞ்சிடுறாங்க. அப்போ அவங்க நாலாவது இடத்துல இருக்காங்க. இந்த நாலு பேருமே நம்பர் ஒன் தான். வரிசைப்படுத்தணுங்கிறதுக்காக ரிஷபம், கடகம், துலாம், மகரம்னு சொல்லியாச்சு. அப்படி என்ன சார் வாய்ப்புகளை தருவார் அப்படின்னு கேட்டால், எதிர்பாராத வெற்றிகள். கல்வி என்பது முக்கியம் தானே. குழந்தை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு கல்வி பருவங்கிறது முக்கியம். அந்த கல்வியில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவாங்க. கல்வியை முடிச்சிட்டு வேலை இல்லாமல் இருக்கேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு வேலை கிடச்சிரும். அது தனியார் வேலையும் இருக்கலாம், அரசு வேலையாகவும் இருக்கலாம், அயல்நாட்டு வேலையாகவும் இருக்கலாம். திருமணத்தை ரொம்ப நாளாக தேடி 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 அலைஞ்சு இன்னும் நடக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். சொந்த வீடு என்பது ரொம்ப பேருக்கு வாழ்க்கையில் கனவாகவே இருக்கிறது. எப்போ சார் சொந்த வீடு கட்டுவேன், எப்போ சார் சொந்த வீடு கட்டுவேன்னு எல்லாருமே கேட்குறாங்க என்கிட்ட. அப்போ அந்த சொந்த வீடு என்பதற்கே ஒரு யோகம் வேணும். அந்த சொந்த வீடு யோகங்கிறது நூறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடந்தே தீரும். அதன் பிறகு அரசியல் யோகம்னு ஒன்று இருக்குது. வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷனில் இந்த ராசி நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையலாம். அது அரசியல் யோகம் அப்படின்னு சொல்கிறது. அதை அரசியல் யோகம் என்பதற்கே ஒரு தனி ஆராய்ச்சி இருக்கிறது. இருந்தாலும் அதுக்குள்ளே சனி பகவான் விபரீத ராஜயோகத்தில் இருக்கிறதுனால அரசியல் யோகமே விபரீத ராஜயோகம் தானே. அதனால் அரசியலிலும் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியவர்களாக இந்த நான்கு ராசி நேயர்கள் இருப்பாங்க. அப்போ வழக்கில் இருப்பவன் வழக்கு தீர்ந்துடும், கடனில் இருப்பவனுக்கு கடன் தீரும். நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய தடைகள் இருந்தெல்லாம் எல்லா தடைகளையுமே நீங்கி வெற்றி பெறுவாள் என்பதில் சந்தேகத்துக்கு இடமே இல்லை. அப்போ ஆறாம் இடம் என்பது வந்து விபரீத ராஜயோகம், பதினோராம் இடம் என்பது ஆதாயஸ்தானம். மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சாச்சு, கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சாச்சு. அப்போ எந்தெந்த மாற்றங்களில் வந்து விபரீத ராஜயோகம் நடக்கும்னா, அந்த காலத்தில் புதையல் யோகம் இருந்தது, இந்த காலத்தில் புதையல் யோகம் இல்லை.
அதுக்கு பதிலாக தான் லாட்ரி யோகம்னு ஒன்று இருக்குது. அது எல்லோருமே கேட்குறாங்க, எனக்கு லாட்ரி சீட்டு விழுமா சார், எனக்கு லாட்ரி சீட்டு விழுமா சார்ன்ட்டு. விபரீத ராஜயோகம்னு ஒன்று யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு நிச்சயமாக அந்த லாட்டரி டிக்கெட் விழுக தான் செய்யும். அது ஆயிரத்தில் ஒருத்தராக இருக்கலாம், கோடியில் ஒருத்தராக இருக்கலாம். ஏன்னா பெரிய பரிசு என்பது வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு தானே கிடைக்க முடியும். ஆகவே அது புதையல் யோகமாகவும் இருக்கலாம், எதிர்பாராத வழக்கு தீர்ந்து மிகப்பெரிய சொத்து கைக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி எல்லாமும் நன்மையாகவே நடந்தே தீரும் இந்த நான்கு ராசி நேயர்களுக்கும். ஒரு முக்கியமான குறிப்பு, அரசு அரசாங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் சின்ன வயசில் ஒரு பையனுக்கு என்ன படிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கேன். அந்த பையனோட அம்மா இன்றைக்கி வந்திருந்தாங்க. அவங்க வந்தது ஞாபகம் எனக்கு இல்லை. சின்ன குழந்தையில வந்திருக்காங்க. ஜாதகத்தை கொடுத்தோன்னே, தம்பி இதுதானே படித்தான் அப்படின்னு கேட்டேன். ஆமாங்கப்பா, உங்களை கேட்டு தான் நாங்கள் படிக்க வச்சோம் அப்படின்னாங்க. அரசாங்க வேலைக்கு தயாராக இருக்க சொல்லுங்கம்மா, அரசாங்க வேலை கிடைக்க போகுதுன்னு சொன்னேன். நீங்கள்லாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அம்பாள் சத்தியமாக நடந்த சம்பவம். அரசாங்க வேலை கிடைக்க போது தயாராக இருங்கன்னு சொன்ன உடனேமே அந்த அம்மா சொன்னாங்க, இன்றைக்கி அவனுக்கு ரயில்வேயில் வேலை கிடைச்சாச்சு. ரயில்வேயில் ஓட்டுநர் வேலை, அதாவது இன்ஜின் ஆப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வேலையில் இன்றைக்கி ஜாயின் பண்ணுறாரு அந்த பையன். அதை அவங்க அம்மாட்ட சொல்லி போய் அண்ணன்ட்ட சொல்லிட்டு வாமான்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஜோதிடத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய துல்லியமான ஆராய்ச்சிகள் இருந்தால் மிகப்பெரிய வெற்றிக்கு தேதி எழுதி கொடுக்கலாம். அது வந்து லாட்டரி டிக்கெட்டுக்கும் எழுதி கொடுக்கலாம், திருமணத்துக்கும் எழுதி கொடுக்கலாம், அரசாங்க வேலைக்கும் எழுதி கொடுக்கலாம், அரசியல் யோகத்துக்கும் எழுதி கொடுக்கலாம், அயல்நாட்டு வேலைக்கும் எழுதி கொடுக்கலாம். இதையெல்லாம் இருபத்தஞ்சி வருஷமாக நான் செய்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆகவே தயவு செய்து இப்போ இந்த யூடியூப் சேனலை என்னை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யூடியூப் சேனலில் பார்க்குறாங்க, வாட்ஸ்அப் மூலமாக பார்க்குறாங்க, இப்படி நிறைய தொடர்புகள் கிடைச்சாச்சு. எல்லா நண்பர்களும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எனக்கு லாட்டரி டிக்கெட் எப்போ சார் விழுகும், எனக்கு லாட்டரி டிக்கெட் எப்போ சார் விழுகும், அதிர்ஷ்ட என்ன கொஞ்சம் சொல்லுங்கள் சார், அதிர்ஷ்ட எண் சொல்லுங்கள் சார் அப்படின்ற மாதிரி எல்லா நாடுகள்லேருந்தும், தமிழ்நாட்டிலையும் சரி கேரளாவிலையும் சரி உலக நாடுகள்லேருந்தும் எல்லாருமே என்கிட்ட ஃபோன் மூலம் கேட்டுட்ருக்காங்க. தயவு செய்து ஃபோனில் அந்த மாதிரி கேட்காதீங்க. அது உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, நானும் நிறைய வேலை பளுவாக இருப்பேன், என்னாலையும் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. தயவு செய்து நேரடியாக முடிவுக்கு வந்துடுங்க. அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் நேரடியாக என்னை பார்க்க வந்துடுங்க ஃபோன் பண்ணிவிட்டு. தொலைதூரத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஃபோட்டோ எடுத்து ராசி கட்டம் அம்ச கட்டத்தை நேரடியாக எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வேன். அந்த பதிலை எழுதி வச்சுக்கோங்க, அல்லது ஃபோனில் வந்து மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. நடந்தே தீரும். நடக்கலை அப்படின்னா என்கிட்ட நீங்கள் உரிமையோடு பேசலாம். ஏன்னா கோச்சாரம் என்பது வந்து கோள்களுடைய சஞ்சாரம்.
அவர் அவருக்கு தசாபுத்தி சாதகமாக இருந்ததுன்னு சொன்னால் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. தசாபுத்தியை சாதகமாக இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை நேரடியாக பார்த்தா தான். ஜாதகம் பார்த்து நேரடியாக சொல்ல வேண்டிய ஒரு பதிலை ஃபோனில் வந்து அதிர்ஷ்ட எண் சொல்லுங்கள், லாட்ரி எப்போ விழுன்னு சொல்லுங்கள், கல்யாணம் எப்போ நடக்குன்னு சொல்லுங்கள், இந்த மாதிரி ஃபோனில் கேட்குற விஷயங்களை தயவு செஞ்சு மக்கள் தவிர்த்திடவும். அது உங்களுக்கும் நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை, அது ஜோதிட துறைக்கும் நல்லதில்லை. ஆகவே தயவு செஞ்சு ஃபோன் மூலமாக நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க, தகுந்த பதிலளிப்பேன் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான் கூறிய நான்கு ராசி நேயர்களும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் என்பதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை. உங்களுடைய சாதகம் சாதகமாக இருக்கும் பொழுது. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.